இருக்கா? ஆமா! அதே மாதிரி தான் ஓகேவா எங்க வெங்காயம் இச்சை எலுமிர்ச்சை! இந்த மூணு சொல்லி வெண்டைக்காய் வெண்டைக்காய் இத்த கத்திரிக்காய் இந்த வெந்தயக்கீரை அப்படின்னா அது ஒரு கீர, கீரை நம்ம கீரை சாப்பிடுவோம்ல இப்ப சேப்பங்கிழங்கு எனக்கு ரொம்ப பிடிக்கும் இம்ம சோளம் கால்ஃப் அவர் இல்ல வெ நோகல் நூர்கோல் அது ஒரு காய் இவ்வ் இவ்வுல நமக்கு காய்கறியே இல்ல அதனால வாழை பழம் レッド bananas ஆமா வாழை ம் இல்ல அதே மாதிரி காய் இல்ல அதனால நம்ம வாழைக்காய் ஆ இதும் காயதனமா ஆமா ஆற இழு இறு வர பறவை வருது ம் இறு வெள்ள இருக்க انا கம்பை பிடிக்கம் இறு பாகர் காய் பாகர் காய் ட்ரெண்ட் சொல்லின் லாஸ்ட்